முந்து முந்தே நாயகனே முக்கண்ணார் தன் மகனே கந்தனுக்கு முன் பிறந்த தொந்தி கணபதகி முன்னடவா சமயபுரத்தாளே சாம்பிராணி வாசகியே சமயபுரே எல்ல விட்டு என் தாயாரே வாருமம்மா. சாய்ந்தாய் நீ சமயபுரம் சாதித்தாய் கண்ணபுரம் கண்ணபுரே நாயகியே நாரணார் தங்கையரே காரணார் சௌந்தரியே நல்ல முத்து மாரியரே எழுந்தருள்வார். புன்னைநல்லூர் மாரியரே முத்தெடுக்கும் மாரிகண்ணே பொங்கலிட்டு நான் அழைக்க என் பார்வதியே எழுந்தருள்வான். திருவேற்காடமர்ந்தவளே கருணாகரூபிணியே கருணாகரூபிணியே கருமாரி தாயாரே கட்டழகி வாருமம்மா. பச்சில காரியரே பவானி தாயாரே பெரிய பாளையம் அமர்ந்த என் பத்தினியே வாருமம்மா. அக்காளும் தங்கையரும் ஐந்து ரெண்டு ஏழு பேரும் இந்நேர பூசையிலே எழுந்தோடி வந்திடணும்.
பரமனோட பாதியம்மா பார்வதியே வந்திறங்கு. ஈசனுடன் பாதி என்றோ என் பத்தினியே பார்வதியே வந்திறங்கு. கள்ளோதான் உன் மனது கரையலையோ எல்லளவும், இரும்போதான் உன் மனது உருகலையோ எல்லளவும். கள்ளும் கரைந்திடும் முன் மனம் கரையா என்ன விதம், இரும்பும் உருகிடமும் மனமுருகா என்ன விதம். கையேந்தி கேட்கிறனே கண் பார்க்கலாகாதா, மடியேந்தி கேட்கிறனே மனமிரங்கலாகாதா. அம்மா நான் ஏழையின்னா என் குறைய நீ கேட்டிடவும் மறுக்கிறியோ. தாயே உன் குழந்தை ஏழையின்னா என் குறைய நீ கேட்டிடவும் மறுக்கிறியோ. இந்த ஏழையோட வாசலுக்கு எப்பத்தான் நீ வருவ, என் தாயாரி நீ வருவ, என் மகமாயி நீ வருவ. உன் பிள்ளை மனோ வாடுதடி. வேப்பமர தடியினிலே பதியாய் கொழுவிருந்து சேலத்து சமயபுர மாரியன்ன ஊர் விளங்க வாழ்பவளே, பெயர் விளங்க வாழ்பவளே, ஊரறியே உலகறியே வாழ்பவளே, அக்காளும் தங்கையரும் ராசாதி ராசனம்மா, பேர் போற்றும் தேவியம்மா, என் சேலத்து சமயபுர மாரியம்மா, சூலம் கொண்டு விட்டிருப்பா சூராத சூரனையும் மார்பிணந்து வழி நடந்தா சூழி மாகாளியம்மா. அக்காளும் தங்கையரும் கொழுவிருந்து உனை நாடி வந்த மக்க குறைதான் தீர்த்து மடியேந்தி நிக்குதம்மா. உன்னை தேடி வந்த மக்க கையேந்தி நிக்குதம்மா. உன்னை காண வந்த மக்க கண்ணீர் பெருகி நிக்குதம்மா. உன்னை தேடி வந்த மக்க இல்லை என்று சொல்லாம குறையேதும் சொல்லாம பாவம் எது புண்ணியமோ தீராஞ்சி நீ பார்த்து பிள்ளவரும் தந்திரடி, நல்லவரும் தந்திரடி. வெங்கலமா தேரேறி என் வேதவள்ளி நீ வருவ, என் ஆத்தாளி நீ வருவ, அண்ணாள தானே எண்ணி உன் பிள்ளை முகம் வாடுதடி, உன் பிள்ளை மனம் எங்குதடி. என் மகமாயி வந்திறங்கு, என் மகராசி வந்திறங்கு, என் பத்தினியே வந்திறங்கு, என் உத்தமியே வந்திறங்கு, என் செல்லமே நீ வந்திறங்கு. ஓம் மகமாரி அன்னையே போற்றி, ஓம் மகாமாரியே போற்றி, ஓம் ஜோதியாய் எழுந்தவள் போற்றி, ஓம் எங்கும் நிறைந்தவள் போற்றி, என்னமே தாயே நீயே போற்றி, நித்தமுனை நித்தமுனை நான் பணிவின் போற்றி, மகமாயி மகமாயி மகராசி போற்றி, ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி போற்றி, ஓங்காரி ஓங்காரி ஆங்காரி போற்றி, நித்தமுனை நித்தமுனை நான் மரபின் போற்றி, நெஞ்சனில் உறைந்தவள் மகமாயி போற்றி, நித்தமுனை நித்தமுனை நான் மரபின் போற்றி, அன்னையே அன்னையே வர வேண்டும் போற்றி, அன்னையே அன்னையே அருள் வேண்டும் போற்றி, அன்னையே அன்னையே வர வேண்டும் போற்றி, நெஞ்சமதில் நெஞ்சமதில் நிறைந்தாய் போற்றி, எண்ணமதில் எண்ணமதில் நிறைந்தாய் போற்றி, ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி போற்றி, ஓங்காரி ஓங்காரி ஆங்காரி போற்றி, மகமாயி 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 போற்றி, மகராசி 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 போற்றி, வர வேண்டும் வர வேண்டும் அன்னையே போற்றி, வரம் வேண்டும் வர வேண்டும் அன்னையே போற்றி.
எண்ணமதில் எண்ணமதில் தாய் போற்றி, என் உள்ளமதில் உள்ளமதில் உறைந்தாய் போற்றி. வருவாய் வருவாய் அன்னையே போற்றி, வருவாய் வருவாய் அன்னையே போற்றி. சக்தியே சக்தியே மகமாயி போற்றி. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி போற்றி. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி போற்றி. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி போற்றி. ஓம் ஓம் ஓம்.
கட்டுவாங்கடா.
சூட்சமத்தை கையில பத்திரமா வச்சுக்கோ.
கட்டுவாங்கண்ணா.
ஓரமா வச்சுக்கோடா.
மைக் மைக் எடுங்க. அப்புறம் அங்கே இருப்பாங்க, மைக் எடுங்க.
குறுக்குல யாரும் நிக்காதீங்க.
ஆ யார் நிக்கலுங்க? நம்ம எல்லாம் வெளியே வந்துருங்க.
தீபம் எடுத்துட்டு வருவேன், யாரும் நிக்காதீங்க, வெளியே வாங்க.
ஆ வெளியே வாங்க, வெளியே போ, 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 வெளியே வந்து.
எல்லாருக்கும் தெரியும்.
ஆ ஆமாம், அப்போ கொஞ்சம் தள்ளி நின்னு. அந்த சாம்பிள் கொடுங்க அப்படியே, கொஞ்சம் வாங்க அப்படியே.
இந்த வீட்டில் உட்காந்து போ. சத்தம் யாரும் போடாதீங்கம்மா. கண்ணு கண்ணு.
இருமா இருமா போயிடும்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி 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 ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி பராசக்தி ஓம் சக்தி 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 பராசக்தி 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 ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி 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 ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி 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 ஓம் சக்தி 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 பராசக்தி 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 ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி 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 ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி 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 ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி.
உள்ள போயிடும்.
ஓம் சக்தி பராசக்தி பராசக்தி பராசக்தி. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி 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 பராசக்தி. ஓம் சக்தி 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 பராசக்தி. ஓம் சக்தி
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி.
ஓம் சக்தி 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 ஓம் சக்தி. வழி விடுங்க. சத்தம் போடாத தம்பி.
பேசாதீங்கப்பா, இன்னும் பூஜை முடியல, பேசாதீங்க யாரும்.
ஆத்தாளை எங்கள் அபிராமவல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம் பூ நிறத்தாளை புவியடங்க காத்தாளை அங்கையர் கையில் கரும்பு வில்லும் பாச அங்குசமும் சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கும் இல்லையே தேவி சமயபுரமாரியை தொழுவார்க்கு வாழ்வில் ஒரு தீங்கும் இல்லையே.
பஞ்சாயத்து
நம ஓம் கமலிங்கை நம ஓம் ககராகே நம ஓம் கருணாகே நம ஓம் கிரீம் கவ்யை நம ஓம் கிரீம் ககாரவர்ண சர்வாங்கே நம ஓம் கிரீம் கலாகோடி பரபூஜிதாகி நம ஓம் கிரீம் ககாரகோடி குனிதாகி நம ஓம் கிரீம் ககாரகோடி பூஷணாகி நம ஓம் கிரீம் ககாரவர்ண ஹிருதாகி நம ஓம் கிரீம் ககாரமணமண்டிதாகி நம ஓம் கிரீம் ககாரவர்ண நிலாகி நம ஓம் கிரீம் ககா சப்தபரணாகி நம ஓம் ககாவர்ண முகுடாகி நம ஓம் கிரீம் ககாரவர்ண பூஷணாகி நம ஓம் கிரீம் ககா சப்தபரணாகி நம ஓம் கிரீம் ககவீரஸ்பலப்பிரதாகி நம ஓம் கிரீம் கமலாஹர பூஜிதாகி நம ஓம் கிரீம் கமலாரநாதாகி நம ஓம் கிரீம் கமலாஹர ரூபட்சே நம ஓம் கிரீம் கமலாஹர சந்திஸ்தாகி நம ஓம் கிரீம் கமலாஹர பிரதாகி நம ஓம் கிரீம் கமலாகார மந்தஸ்தாகி நம ஓம் கிரீம் கமலாகார தோஷிதாகி நம ஓம் ஹ்ரீம் கதம்பகார பலப்பிரதாஹே நம ஓம் கிரீம் கதம்பகார பரணாஹே நம ஓம் கிரீம் கதம்பகார பாதந்தஸ்தாஹே நம ஓம் கிரீம் கதம்பகார பாத்பவே நம ஓம் கிரீம் கமலாட்சி நம ஓம் கிரீம் கமலாஜாஹி நம ஓம் கிரீம் கமலாச பிரபூஜிதாஹி நம ஓம் கிரீம் கமலாச வரியுக்தாஹி நம ஓம் இது கிரண்ட புரோக்த ஸ்ரீ மகா காளிஷ்ட சுதா நாமாவளி சம்பூர்ணம்.
ரெடிமா ரெடிமா ரெடிமா. புடிங்க அண்ணா. அந்தாண்ட போ, அந்தாண்ட போ, அந்தாண்ட கொண்டு போ. ஓம் சக்தி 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 பராசக்தி. டப்பு தள்ளுடா, அந்த டப்பா தள்ளு, இந்த டப்பா தள்ளுறான்டா.